ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22/2/2024 நாளை ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு மேஜிக் டே. இந்த நாளில் நம்ம இந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 222 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னே நான் சொல்லுவேன். இந்த மாதிரி 555, 333, 999 இந்த மாதிரி அதிசயமாக அபூர்வமாக சேரக்கூடிய ஒரு நாளையும் ஒரு நம்பரையும் வச்சுத்தான் நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ அப்படியே இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். நாம தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, இதெல்லாம் உண்மையா, இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டா கண்டிப்பா நடக்குமா, இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பேர் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையில நிறைய சக்சஸை பார்த்துருக்காங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுக்கக்கூடியது தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்திடம் சக்திகள் நிறைந்து இருக்கிறது. அப்படி ஒரு சில நாட்கள் அபரிவிதமான சக்தியோடு இருக்கக்கூடிய நாட்கள் வரும். இப்படி அபூர்வமாக 22 22, 222, 333, 555, 111 இது மாதிரி நம்மளுக்கு சேர்க்கை வரக்கூடிய எண்ணை அடிக்கடி பார்த்தாலோ இல்லை நம்ம கண்ணில் அதை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலே இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு டைமே பார்ப்போம், 22 22ன்னு இருக்கும். இல்லை நம்மளுக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு நம்பர் பிளேட்டு அந்த நம்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கண்ணில் அந்த நம்பர் அந்த ஏஞ்சல் நம்பர் நம்மளுக்கு அடிக்கடி நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நாம் அடிக்கடி அந்த நம்பரை பார்க்குறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்றத அந்த தேவதை உணர்த்துறாங்க. நம்ம பிறக்கும் போதே நம்ம கூடவே ஒரு தேவதையும் அனுப்பி வைப்பாங்களாம். நல்லது எது கெட்டது எது, இதை கொஞ்சம் யோசி, இப்போ இதை நீ செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ஆலோசனையை அது கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அதனால இது ஒரு ஏஞ்சல். இந்த ஏஞ்சல் நம்பர் நம்ம இப்படி அபூர்வமாக சேர்க்கை வரக்கூடிய நாள்ல நம்ம அந்த டைம்ல நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்குறோமோ அது கிடைக்கும். என்ன நேரம் அப்படின்னா அதிகாலை 2:22. நம்மளுக்கு அதிகாலை நேரத்துல கொஞ்ச நேரம் கொஞ்சம் அலாரமாவது வச்சு நீங்கள் எந்திரிச்சு அதை செய்யுங்க. இல்லைங்க எங்களால் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைமில் எங்களால் எந்திரிக்க முடியலை அப்படிங்கிறவங்க மதியம் வரக்கூடிய 2:22 அப்படிங்கிற இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இது நீங்கள் வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இது எங்கே இருந்தாலும் அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடியதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த விஷயம் நடந்தே தீரும் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2:22 அந்த நேரத்துல ஒரு ஒயிட் கலர் A4 sheet ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ப்ளூ கலர் பெண்ணை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ, இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் எனக்கு அப்படின்னா ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். திருமணம் நடைபெறணும் அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். கடன் தீரணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கடன், எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு 5 லட்சம் வேண்டும் அப்படின்னு நீங்க அதை வந்து 22 முறை எழுத வேண்டும். ஏன்னா இது வந்து 2 2 2 அப்படிங்கிற எண்ணிக்கை சேரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பராக இருப்பதினால் 22 முறை நீங்க எழுதி கவுண்டிங் போட்டே எழுதி கொள்ளலாம், ஒன்றும் தப்பில்லை. 22 முறை எழுதி உங்க கண்ணுல படுற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். இல்லை இது ரொம்ப பர்சனலு, நான் வந்துட்டு யாருக்கும் தெரியாம இருக்கணும்னு நினைக்கிறேன்னா உங்க பர்ஸ்லயே நீங்க வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு கிடைக்காத விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம், அதை நம்பிக்கையோட செய்யறது இல்ல, அதை செஞ்சா கிடைக்குமாங்கிற ஒரு அவநம்பிக்கையிலேயே நம்ம இருக்கிறோம். நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ரொம்ப நம்பிக்கையோட அந்த பிரபஞ்சத்திடம் நீங்க பேசுங்க, உங்க கஷ்டத்தை ஷேர் பண்ணுங்க. ஒரு ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசி நீங்க ஷேர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்க ஷேர் பண்ணுங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அது அழுகையா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், வருத்தமா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் வாழ்க்கையில என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கொடுக்குறேன்னு இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு நீங்க அதை பெறும்போது சொல்லி எனக்கு இது வேண்டும், எனக்கு இந்த கடன் தீரணும் அப்படின்னு நீங்க இந்த பிரபஞ்சத்திடம் உரிமையோட நீங்க கேளுங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்திடம் சக்தி நிறைந்த நாட்கள்ல நிறைய இருக்குது. பௌர்ணமி நாட்கள்ல, அமாவாசை நாட்கள்ல, இந்த மாதிரி அபூர்வமாக சேரக்கூடிய ஏஞ்சல் நம்பர் சேரக்கூடிய நாட்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிரபஞ்சத்திடம் நம்ம என்ன கேட்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு அப்படியே திருப்பி வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். அதனாலதான் இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நம்ம கேட்க சொல்றோம்.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம், நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கோம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நாங்கள் வேற மதத்தில் இருக்கிறோம் நாங்கள் செய்யலாமா? இது வந்து ஒரு மந்திர சொற்களோ எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு நம்பர். உங்கள் தேவை என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நீங்கள் எழுத போறீங்க. ஆக இதை வந்து யார் வேண்டுமானாலும் எழுதலாம், எந்த மதத்தினர் வேண்டுமானாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஸ்லாமிய சகோதரிகள்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு அதை பழக்கப்படுத்தி அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா அதை விட மாட்டீங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பீங்க. நிறைய பேர், நிறைய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள்ல சூட்சுமமாக இந்த வழிமுறைகள்லாம் அவங்க பின்பற்றுவாங்க. வெளியில சொல்ல மாட்டாங்க, ரகசியமா அதை பின்பற்றுவாங்க. நீங்க இந்த மாதிரி பிரபஞ்சத்திடம் கேட்கும் போது நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். ஒரு சிலருக்கு உடனே நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப சீக்கிரமாகவோ கொஞ்சம் லேட்டாகவோ நடக்கும். ஆனால் கண்டிப்பா நடந்தே தீரும். அதனால நம்பிக்கையோட நீங்க கேளுங்க, கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், நீங்கள் கேட்டதை கொடுக்கும். அதற்கப்புறம் இந்த பேப்பரை என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கு அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பேப்பரை எரிச்சு அதனுடைய சாம்பலை வந்து ஊதி விட்டுருங்க. அதுவும் இந்த பிரபஞ்சத்திடமே போய் சேர்ந்து விடுகிறது. இப்படி இந்த நாளைய நாளை நீங்க இதை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2 நேரம் கொடுத்துருக்கிறேன், அதிகாலை நேரமும் கொடுத்துருக்கிறேன். அந்த டைம்ல எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மதியம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்பிக்கையோட கேளுங்கள், இந்த பிரபஞ்சம் நிச்சயம் உங்களுக்காக நீங்க கேட்டதை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.